நீ வார்த்தையில சொல்லி தன் மதிப்பை உயர்த்தவோ கூட்டவோ குறைக்கவோ முடியாது.
ம்.
ஆன்மாவை நீ சொல்றது கூட உன் மதிப்பை உயர்த்த செய்யக்கூடிய முயற்சி தான், அஞ்ஞானத்தால செய்யற முயற்சி.
ம். ம். ம்.
ஞான நிலை வேற.
ம்.
இதெல்லாம் அஞ்ஞானத்துடைய என்ன சொல்லுவீங்க, குரங்கு சேட்டை மாதிரி.
ம். அப்ப அந்த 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 அனுபவ நிலை வந்து வார்த்தைகள் எல்லாம் அனுபவிச்சுதான் தெரிஞ்சுக்கணும் அந்த இடத்த. சாமி அனுபவிச்சுட்டு
எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அந்த நிலை வந்துருச்சு, வந்துட்டாங்கன்னா உயர்த்திக்கு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, உயர்த்திக்கும் செய்ய மாட்டாங்க, தன் தாழ்ந்ததாகவும் நினைக்க மாட்டாங்க.
இறக்கிறதுக்கு. ம். நினைக்கும்.
இது தாழ்றதுக்கு வழியே இல்லை, எப்படி தாழும் அது?
ம். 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 இல்ல சாமி, அதான் அது அனுபவம் தானா? அது அனுபவம்.
அனுபவம் பாவனை கிடையாது.
பாவனை கிடையாது. ம்.
பாவனையில எல்லாம் வராது.
வராது. ம்.
பாவனையில வந்தா இந்த மாதிரிதான் விழுவும், மறுபடியும் பிறவியில விழுவும்.
ம். ம்.
இது என்ன செய்யணும்னா
இப்ப ரமணர் அடைச்ச அந்த அனுபவம். ம்.
நிலை, அது சித்தியாருன்னு வார்த்தை சொல்றோம்ல, அதுவே வந்து சுய இயல்பா வர்றது.
நிலை. ம். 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 ம்.
அதுவே அவனுடைய இயல்பா மாறிடுறது.
ம்.
இப்படி சொல்றான்ல, நான்
ம். ஆன்மா.
ஆன்மா, அழிவற்றவன், எங்கும் நிறைந்தவன், எல்லாம் அறிந்தவன்,
ம். ம். ம்.
சர்வ வல்லமை உடையவன் எப்படின்னு சொல்றான்ல.
ம்.
இப்ப சொல்லிட்டு போறான்,
ம். துரியம் கிடையாது, துரியம் கிடையாது. அது ஏதோ ஒண்ணு. ம். ம்.
எவனை வந்து இவனை வையறான் திட்டுறான்னு வச்சுக்கோங்க.
ம்.
டேய் என்னுடைய வல்லமை தெரியாம நீ பண்ணிட்டு இருக்கடா அப்படின்னு மனசுக்குள்ள அவன் நினைச்சா கர்வத்தோட நினைக்கிறான்ல, நினைச்ச அவன் மேல கோவம் வரும் உள்ளுக்குள்ள, வெளியில காட்டிக்க மாட்டாங்க, உள்ளுக்குள்ள கோவம் வரும்.
ம். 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 ம்.
என்னைய மதிக்காம பேசிட்டு இருக்க, நான் எதை நோக்கி போயிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு உள்ளுக்குள்ள தோணும்.
ம். ம். ம்.
நான் எந்த நிலையை அடைய போறேன் தெரியுமா இப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள தோணும்.
ஓகே சார். ம். ம்.
நான் ஒரு துறவி, ஞான நிலையை நோக்கி போயிட்டு இருக்கேன், நீ என்னை மதிக்காம வந்து அந்த வேலையை செய்ய இந்த வேலையை செய்ய நின்று இவ்வளவு தேவாம நடத்துறியா, உனக்கெல்லாம் இறைவனை பத்தி என்னடா தெரியும், இப்படி போயிடும்.
ம். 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 ம்.
இந்த வாசகங்கள் எல்லாம் பாவனை பண்றதுனால இது புலன்கால செய்யறதை விட ஞானேந்திரியங்கள் உள்ளுக்குள்ள அந்த விகாரமா மாறிடும்.
ம். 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 ம்.
புலன்கள் விகாரமா மாறினா அவனை போய் அடிப்பான். இது மனதால எல்லாம் அவன் அடிக்கிறான், திட்டம் இல்ல,
ம். ம். சரி சரி சரி.
இதுவும் தான் இப்படி மாறி போயிடும்.
ம். ம்.
இந்த பாவனா மார்க்கம் ரிஸ்க், இயல்பா வரணும்.
ம்.
அந்த பாவனா மார்க்கம் வந்து எப்படி சுயரூபமா மாறும்ங்கிறது சந்தேகம் தான்.
ம். இது சரி. ம். சாமி ரமணருக்கு வந்து அந்த கடைசியில் ஆபரேஷன் பண்ணும்போது தான் உடல் அல்ல அப்படின்ற அனுபவம் இருந்ததால் தான் அந்த அனத்தீஷா இல்லாம அவரால்
கூறு போட்டாலும் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
இந்த இடம் எப்படி சாமி அது? அது அவ்வளோ பிரிச்சு வச்சிருக்கிறாரு. அப்ப உடல் இல்லை அப்படின்றத அவரு பிரிச்சே வச்சிருக்கிறாரு அவரு.
மகரிஷி இந்தியான்னு போஸ்ட் வருது, யாருக்கும் வரல.
ம்.
அதுதான்
ம்.
அஞ்ஞானியுடைய பக்தியும் ஞானியுடைய செயல்பாடும் ஒரே மாதிரியே இருக்கும்.
ம்.
ஆனா வித்தியாசம் வேற வேற.
ம்.
செயல்பாடு ஒன்னே தான் இருக்கும்.
ம்.
என்ன சொல்லுவாங்க, பார்த்தா உலகத்தார் போல் இருப்பார்கள் பற்றற்ற ஞானிகள்னு பேரு.
ம். Okay, okay.
இது வந்து பார்த்தால் உலகத்தார் போல இருப்பார் பற்றற்ற ஞானிகள்னு பேரு. ரெண்டையும் பிரிச்சு பார்க்க முடியாது. செயல்பாடு ஒண்ணு ஒரே மாதிரிதான் இருக்கு. எங்க போறாரு அதான் அங்க இருக்கிற சாப்பிட்றாரு அப்படியே போறாரு இப்படியே வராருன்னு தான் இருக்கும்.
ம். ம்.
அப்படி இல்லை ஈஸியா நீங்க வந்து அவங்களை எடை போட்ட முடியாது.
ம். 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 ம்.
அவ்வளவு ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியாது. அப்படி கண்டுபிடிக்கிற முடியறதா இருந்தா நல்ல குரு எப்போ அடைஞ்சிருப்பீங்க.
ம். ம். ம்.
அவ்வளவு ஈஸியா முடியுமா? எங்க டாம்பியத்துக்கும் அலங்காரத்துக்கு தான் பயங்கர கண்கள் இது.
ம்.
எப்படி ஈஸியா எளிமையை கண்டுபிடிக்கும்?
ம். ம்.
எளிமையா இவங்கிட்ட ஒண்ணும் இல்லை போல் இருக்கு.
ம்.
ஒண்ணும் இல்லைதான்.
ம்.
ஒண்ணும் இல்லைங்கிறது தான் தன்னுடைய சொரூபம்.
சரி. ம்.
இதெல்லாம் எனக்கு கீழேன்னு விட்டுறதுதான் சொரூபம்.
ம்.
இது இல்லாம தன்னை உயர்த்திக்க முயற்சி பண்ணா திரும்ப திரும்ப பிறவி சுருள சிக்கும் ஆன்மா.
ம்.
இந்த ஒரே வேலையை செய்யறதுனாலதான் ஆன்மா வந்து இது ஆன்மாவுடைய அஞ்ஞானங்கிறது இதுதான்.
ம்.
இதை செய்யறதுனாலதான் பிறவி சுருளையும் சிக்கும்.
ம். ம்.